அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருள் நிறைந்த பல்லாக்கு தொலைக்காட்சியினுடைய நேயர் பெருமக்களே, நாலாவது நோன்பை மிக அழகான முறையில் நாம் அடைகிற நல்ல நசீபை வழங்கிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவுக்கே எல்லா புகழும், அல்ஹம்துலில்லாஹ். ஆம், இந்த நோன்பு இருக்கிறதே, இறைமறை குர்ஆன் மிக தெளிவோடு சொல்லி காட்டும், ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல் யசும், யார் இந்த மாதத்தை உங்களில் அடைவார்களோ அவர்கள் நோன்பு நோற்றுக்கொள்ளட்டும் என்று. அந்த வரிகளின் தொடரிலேயே இறைவன் சொல்லி காட்டுவான், யுரீதுல்லாஹு பிக்குமுல் யூசுர் வலா யுரீது பிக்குமுல் உசுர். படைத்தவன் இல்லையா, நம்மை பரிபாலிப்பவன் இல்லையா? இந்த உலகத்தின் அதிகாரிகள் போன்று ஏதோ எல்லை கடந்து பொறுப்பேற்று கொண்டு பராமுகமாக இருக்கிற ஒருவனா அவன்? எவ்வளவு பெரிய பரம்பொருள், நீதத்தினுடைய யதார்த்த வடிவம் இல்லையா? அந்த ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், யுரீதுல்லாஹு பிகுமுல் யூசுர், அல்லாஹ் உங்களுக்கு லேசைதான் நாடுவான். ஒலா யுரீது பிக்குமுல் உசுர், சிரமத்தை அவன் உங்களுக்கு நாடுவதே கிடையாது என்று அல்லாஹு சொல்லி காட்டுகிறான். எனவே நாம் நோன்பாளிகளாக இருக்கக்கூடிய வாக்கியத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இறை கட்டளை, நோயாளி, பயணத்தில் இருக்கக்கூடியவர் அவங்க என்ன செய்யலாம்? நோன்பு நோற்காமல் விட்டுட்டு அடுத்த நாளில் நோன்பு நோற்றுக்கொள்ளலாம். அல்லாஹ் நமக்கு லேசத்தான் நாடுறான். நோன்பு நோற்க சிரமமான நாடுகள் எவ்வளவோ இருக்குது. நாமெல்லாம் ஒரு பதினாலு மணி நேரம் நோன்பை நோற்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு தந்திருக்கிறான். இந்திய மண்ணை பொறுத்தவரை அது நமது பகுதிகள்லாம் ஒரு நடுநிலையான ஒன்று என்பதை நாம் உணர்ந்திருக்கிறோம். எல்லா சூழல்களிலேயும் அதை நாம் அனுபவிக்கிறோம், பார்க்கிறோம். ஆம், இப்போ அமெரிக்கா, ஸ்வீடன், டென்மார்க் போன்ற நாடுகளில், ரஷ்யா, ஜெர்மன் போன்ற நாடுகள்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இருபது மணி நேரங்க அவங்க நோன்பு வைக்க வேண்டிய சூழல் இருக்குது. இங்கிலாந்து போன்ற நாடுகளில் இருபதரை மணி நேரம் நோன்பு நோற்க வேண்டிய சூழல்கள் இருக்குது. ஐஸ்லாந்து போன்ற நாடுகளில் இருபத்தி ஒரு மணி நேரம் நோன்பு நோற்க வேண்டிய சூழல்கள் இருக்குது. அப்படின்னா அடுத்த ஒரு மூணு மணி நேரத்தில் தான் எல்லாத்தையும் முடிச்சுக்கிறணும். எவ்வளவு பெரிய சிக்கல்.
சூரியனே மறையாத அஸ்தமிக்காத நாடு, ஒரு பக்கம் மறையும் இன்னொரு பக்கம் உதயமாகும் என்றெல்லாம் இருக்கிறது. எவ்வளவு இது. அப்போ அவங்களுடைய சூழல்கள் எல்லாம் மார்க்க சட்டங்கள் வெவ்வேறு வடிவங்களை கொடுக்கிறது. சரி, இதே மாதிரி இன்னொரு புறம் எடுத்துக்கிட்டால் சூரியன் உதிக்கவே இல்லாத அந்த நாடுகளும் இருக்குது இல்லையா? அதனுடைய எதிர் திசைகளை எடுத்துக்கொண்டால் இப்படியெல்லாம் பல்வேறு சூழல்களில் அந்தந்த மக்களும் முறையாக நோன்பு நோற்கத்தான் செய்கிறாங்க. அதான் ஈமானிய பலம். ஈமான் இருக்கிறதே சாமான் சாமானியமானதல்ல. அது அழகான முறையில் அதை அல்லாஹு தாலா அந்த ஈமானை கொடுக்கிற பொழுதே அந்த கண்ணியத்தையும் சேர்த்தே கொடுத்துட்றான். அப்படிப்பட்ட ஒரு தருணத்தில் நாம் வந்து நோன்பு வைக்கிறோம் பார்த்தீங்களா? இந்த நோன்பு உண்மையிலேயே அல்லாஹ்வுடைய சமூகத்தில் அங்கீகாரத்தை பெற்று கொடுக்கும். நோன்பு அல்லாஹ்வுக்காக பிடிக்கிறோம். விரதம் அப்படின்னு நாம் வந்து புழக்க பாஷையில் சொல்லுவாங்க. இந்த விரதம் அப்படிங்கிறத அல்லாஹ்வுக்காக விரதம் வைக்கணுமே தவிர சில பேர் பட்டினி அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்குள்ளால் முன்னிறுத்துவார்கள். விரதத்திற்கும் பட்டினிக்குமான வித்தியாசத்தை அறிஞர்கள் இப்படி சொல்லி காட்டுவாங்க. விரதங்கிறது முதல்லையே நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாரு பார்த்தீங்களா? யாருக்காக? அல்லாஹ்வுக்காக. இப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி முடிவெடுத்திருப்பதால் இவர்கிட்ட வந்து இந்த சுரபிகள்லாம் சுரக்காது. உணவு பொதுவாக இப்படி சொல்லுவாங்க, விரதம் வைத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு முன்னால், நோன்பு வச்சுக்கிறவருக்கு முன்னால் சாப்பிடக்கூடாது அப்படிம்பாங்க. சகோதர சமயத்தவர்கள் சாப்பிடுவாங்க, மற்றவங்கள் சாப்பிடுவாங்க, நோயாளிகள் சாப்பிடுவாங்க, இந்த மாதிரி பிரயாணிகள் சாப்பிடுவாங்க. இப்படிலாம் இருக்கா இல்லையா? இப்போ அவங்கெல்லாம் வந்து முன்னாடி சாப்பிடக்கூடாதுன்னா என்னன்னா, அந்த சாப்பிடுகிற பொழுது இவருடைய மனம் அதில் லயிக்கும் என்றால் ஒரு சுரபி உள்ளே சுரக்கும். எது? இந்த சில பேர் பார்க்குறோம் இல்லையா, இவருக்கு ரொம்ப பிடிச்சமான உணவாக இருந்ததுன்னு வைங்களேன். அப்படி பிடித்தமான உணவு இவருக்கு முன்னால் காட்சி தருகிற பொழுது இவர் கொஞ்சம் ரொம்ப எமோஷனாக அதை சிந்திக்க ஆரம்பித்தாருன்னா வாயிலேருந்து கோலை வடிஞ்சிரும். அப்படி பார்த்துருக்கிறோமா இல்லையா? அதன் மீது கொண்ட தேட்டத்தில் அப்படின்னா என்ன அர்த்தம்? சுரக்குதுன்னு அர்த்தம். அதற்கு தேவையான சுரபிகள் சுரக்க துவங்கி விடுகிறது என்று அர்த்தம். இதே விரதம் வச்சிருக்கிறார் பாருங்க, இவருக்கு சுரபி சுரக்கிறது இல்லை. ஏன்? இவர் கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறார், நான் அல்லாஹுக்காக நோன்பு வைத்திருக்கிறேன் என்று. தனக்கு முன்னால் உணவுகள் இருந்தால் கூட இந்த உணவு இப்போ நான் சாப்பிட மாட்டேன். எத்தகைய மாதிரி உணவு? அது வரைக்கும் அவர் சாப்பிடுவதற்கு அனுமதிக்கப்பட்ட உணவு தான், அது சுவைத்த உணவுத்தான், பதம் பார்த்த உணவுத்தான் என்றாலும் இன்று இந்த தருணத்தில் எனக்கு ஹராம்.
ஆமாங்க, அவர் வளமையாக சாப்பிட்ற காய்கறியாக இருக்கலாம், அல்லது அவர் சாப்பிடுகிற மாமிசமாக இருக்கலாம், அல்லது மீன் வகைகளாக இருக்கலாம், ஏதாவது இருக்கட்டும். ஆனால் எப்படி தடை செய்யப்பட்ட உணவு தனக்கு முன்னால் காட்சி தருகிற பொழுது, மற்ற நாட்களில் தடை செய்யப்பட்ட உணவு ஒன்று இருக்கு இல்லையா, அது காட்சி தருகிற பொழுது அதை எப்படி தீண்டக்கூடாது என்கின்ற உறுதியான எண்ணத்தோடு அவர் இருந்தாரோ, நோன்பாளியாக இருக்கக்கூடிய ஒருவர் தனக்கு முன்னால் அனுமதிக்கப்பட்ட உணவாக இருந்தாலும் இந்த நேரத்தில் எனக்கு அனுமதி இல்லை என்று அவர் அதே உணர்வோடு இருக்கிறார். பார்த்தீங்களா, இவருடைய அந்த சுரபிகள் சுரக்கிறதில்லை. பட்டினியாக இருக்கிறார்னு வைங்க, அது வழி இல்லை, சாப்பாடு இல்லை, கிடைச்சா சாப்பிடுவேன் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறார் பார்த்தீங்களா, இவருக்கு சுரபி சுரக்கும். ஆம், நோன்பாளியாக இருக்கக்கூடிய அந்த நபரின் உடல் உத்வேகம் பெறுகிறது இதன் காரணத்தினால். ஏன்? மற்ற தேவையில்லாத சுரபிகள் சுரப்பதில்லை. உணர்வு ரீதியில் கூட அறிஞர்கள் இப்படி சொல்லுவாங்க, நமது மார்க்கம் மிக தெளிவோடு சொல்லி காட்டும். மோமீன்களே, ஆண்களே, நீங்கள் என்ன செய்யுங்க, உங்கள் பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுங்கள். மோமினான பெண்களே, உங்கள் பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுங்கள்னு. சில பேர் அதெல்லாம் பார்த்தாலாம் குற்றம் இல்லை அப்படிம்பாங்க. பார்த்தாலும் குற்றம்தான். தகாததை பார்த்தால் அந்நியவர்களை பார், அந்நிய பெண்ணை ஒரு ஆண் பார்க்கிறாரு, இல்லை அந்நிய ஒரு பெண் அந்நிய ஆணை பார்க்கிறார்கள், குற்றம் தான். ஏன் குற்றம்? நீங்கள் உங்கள் உடலுக்கு ஒரு தீங்கை கொடுக்க முனைகிறீர்கள். அது பார்க்கிற பார்வை என்பது இச்சை கலந்த பார்வையாக மாறிவிடுகிறது. கிடைக்காது என்று தெரிந்தாலும் கூட சிலர்கள் பார்த்து விடுகிறார்கள், இருக்கா இல்லையா? சரி, இப்படி பார்ப்பதால் என்ன நடைபெறுகிறது? அறிவியலாளர்கள் சொல்றாங்க, நீங்கள் பார்க்கிற பொழுது அந்த தகாத பார்வை உங்கள் உடலுக்குள்ளால் சில சுரபிகளை தூண்டுகிறதுங்கிறாங்க. நீங்கள் தாழ்த்தி கொண்டால் உங்கள் உடல் பாதுகாக்கப்படும். அது மாதிரி தான் கேள்வி புலன்கள் எவைகளாக இருந்தாலும் சரி, தகாததை தீண்டவே கூடாது, தொடவே கூடாது. அல்ல ஐனு ஜானியன், ஜானியான்னு ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. அல்ல ஐனு தஸ்னின்னாங்க, கண்கள் விபச்சாரம் செய்கிறதுன்னாங்க. என்ன விபச்சாரம் அது? அந்நல்ர் அப்படின்னாங்க, தீய பார்வை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதே மாதிரி காதுகள் இருக்கிறது, அதுவும் விபச்சாரம் செய்கிறதுன்னாங்க, தீய செய்திகளை கேட்பதுன்னாங்க. கை விபச்சாரம் செய்கிறதுன்னாங்க, தேவை தகாததை தொடுது தொடுவது அப்படின்னாங்க. தகாததின் பக்கம் நடப்பது கால் செய்கிற விபச்சாரம். அல் ஃபர்ஜு யுசத்திகு தாலிக்க அவ் யுகத்திபா.
மர்மஸ்தானம் இவைகளுக்கெல்லாம் முன்வடிவமாக அமைந்த இந்த உறுப்புகள் செய்த செயல்களை எல்லாம் உண்மைப்படுத்தி விடுகிறது அல்லது பொய்படுத்தி விடுகிறதுன்னாங்க. அது பெரிய விபச்சாரம். சங்கைக்குரிய பெருமக்களே, நம்மை நாம் சரியாக பாதுகாத்து கொள்ள இந்த நோன்பு நமக்கு அழகான கேடயமாக பாதுகாப்பாக அமைகிறது. உணர்ச்சிகளை உணர்வுகளை சரியாக கட்டுப்படுத்தி கொள்வதற்கான நல்ல வழிகோள்களை அது இடுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல் ஜசீரா இணைய பக்கத்தில் the health benefits of fasting அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு கட்டுரை இருக்குது. அதில் பண்டைய கால கிரேக்கர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க உடலை குணப்படுத்துறதற்கு நோன்பை தான் பரிந்துரை செய்திருக்கிறார்கள். இன்று சில விஞ்ஞானிகள் கூட அதனால் பெரும் நன்மை வாய்க்கிறது அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியின் மூலமாக தருகிறார்கள். ஆராய்ச்சியை குறித்து கற்பனையில் கூட சிந்திக்க முடியாத ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இறைமறை குர்ஆன் மிக தெளிவோடு நோன்பை குறித்த மிக துல்லிய தகவலை நமக்கு தந்து நமது உடல்களின் ஒவ்வொரு உறுப்புகளும் சீராக இயங்குவதற்கு எவ்வளவு பெரிய பாதுகாப்பு அரண்களை தந்திருக்கிறது என்பதை நாம் பார்த்து கொள்ள வேண்டும். ஆம், நோன்பை நோக்கிறோம், அது தன் உடலை தானே சுத்தப்படுத்தி கொள்வதற்காக நாம் கொடுக்கக்கூடிய அழகான அவகாசம் என்பதை ஊட்டச்சத்து நிபுணர் கிளேர் மகி அவர்கள் மிக தெளிவோடு ஜசீராவினுடைய தகவலில் தருகிறார். நோன்பு இருக்கிறது இல்லையா, அது குடலை சுத்தப்படுத்தி அதனுடைய புறணியை வலுப்படுத்த உதவுது. இது தன்னா தானாக இயங்குது இல்லையா, தன்னியக்கவியல் எனப்படுகிற செயல்முறையை தூண்டுது. அந்த அந்த அங்கே அப்போ என்னெல்லாம் மாற்றம் நடக்குதுன்னு சொல்கிறார் அவர். உள்ள சுயமாக சுத்தம் செய்து கொண்டு சேதமடைஞ்சிருக்கக்கூடிய சில செதில்களை கூட, ஆபத்தான துகள்களை கூட அது அகற்றி அதை சீர்படுத்திடுது அப்படிங்கிற தகவலை மிக தெளிவோடு அவர் சொல்லி காட்டுகிறார். அது மாத்திரமல்ல, மூளைக்கு மிக அழுத்த குறைவை அந்த நோன்பு ஏற்படுத்துகிறது என்ற தகவல்களை எல்லாம் அவர் பதிவு செய்து தருகிறார்கள். ஆம், நோன்பு என்பது நமது உடலையும் அழகான முறையில் வடிவமைத்து தருகிறது, உள்ளத்தையும் சீர்படுத்தி தருகிறது, உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்தி தருகிறது. இத்தகைய அம்சங்களெல்லாம் உள்வாங்கி கொடிய நோய்களையெல்லாம் விட்டு நம்மை பாதுகாப்பதற்கு எவ்வளவு அழகான வடிவமைத்தை தருகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நோன்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்வார்கள், அழகான வரியாக, சுருக்க வரியாக, இரட்டை வரியா இரட்டை வார்த்தையாக இப்படி சொல்வார்கள். சூமு, நீங்கள் நோன்பு நோற்றுக்கொள்ளுங்கள், தசிஹு, ஆரோக்கியம் பெற்றுக்கொள்ளுங்கள் என்பார்கள். அது சாதாரண நாவா? வகையின் நாவில்லையா?
கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நோன்பு நோற்றுக்கொள்ளுங்கள், ஆரோக்கியம் பெறுவீர்கள் என்று சொன்னார்களே, இந்த ஒற்றை வார்த்தையை உள்வாங்கி நான் நோன்பு நோற்கிறேன், என் பெருவியாதிகளையும் சிறுவியாதிகளையும் தொட்ட வியாதிகளையும் தொடும் வியாதிகளையும் எவைகளையும் எனக்கு நீ சுத்தமாக்கி கொடு, என்னை ஆரோக்கியப்படுத்தி கொடு, உன் கண்மணி நாயகத்தின் வார்த்தையை உள்வாங்கி நான் செயல் வடிவப்படுத்துகிறேன் என்று செய்தால் எல்லா நோயிலிருந்தும் நமக்கு பாதுகாப்பு கிடைத்து விடுமே. கொடிய நோய்களெல்லாம் சுற்றித் திருவி அச்சத்தை உள்வா ஏற்படுத்தி மிக ஆபத்தான மருத்துவங்கள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த சூழலில் செம்மல் நபியினுடைய சத்தன வார்த்தை நமக்கு மிக அழகான முறையில் நமக்கு ஆரோக்கியத்தை தரும். அல்லாஹ் அத்தகைய நோன்பாக நமது நோன்பை ஆக்கி அருள்வானாக. அடுத்த அமர்வில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.